டியர் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் சில்ட்ரன், வணக்கம். நான் அன்புடன் LKN. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சேஃபாக இருக்கீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி நாம் Phylosophy & Religion இல் பார்க்க போகிறது சமண மதத்தினுடைய தொடர்ச்சி. அதில் விரதங்களை பற்றி போன எபிசோடில் பார்த்தோம். அதில் திசை விரதங்கள் 3, குண விரதங்கள் 5 பார்த்தோம். அதில் ஃபஸ்ட்டு 2 விரதங்கள் பார்த்துட்டோம். இப்போ நாம் அடுத்ததாக பார்க்க போகிறது சிக்ஷா விரதம். சிக்ஷானாவே கல்வின்னு அர்த்தம். சிக்ஷா விரதம் என்னென்னு பார்ப்போம். தேசாவதாசிதம், திசைகளை உறுதி செய்து இத்திசையில் இவ்வெல்லைக்கு அப்பால் செல்வதில்லை என்று உறுதி செய்து கொள்வது. இதை திசை நோன்பு என்பது. ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு திசையில் தான் இருக்கணும், அவங்க திசையை விட்டு போகக்கூடாது அப்படிங்கிறது அவர்களுடைய ஒரு பெரிய விரத நம்பிக்கை. சமண மதத்தினுடைய சட்டத்திட்டங்கள்லாம் எவ்வளவு கடுமையாக இருக்குது பார்த்தீங்களா? சாமாயிக விரதம். சாமாயிக விரதம் அப்படின்னா இது ஆழ்ந்த தியானம் செய்வது. தியானம் புரிகின்ற பொழுது மனம், வாக்கு, உடலால் எத்தீங்கும் நிலையானது தன்னிலையில் ஒருமுகப்படுத்தி தியானம் செய்தல் வேண்டும். குறைந்த அளவு 48 நிமிடமாவது செய்தல் வேண்டும். காலை, நண்பகல், மாலை என்று 3 வேளைகளிலும் இதனை மேற்கொள்ள வேண்டும். தியானம் செய்யறதுக்கு கூட பாருங்கள் எவ்வளவு கடினமாக சொல்லியிருக்காங்க. அப்புறம் புரோஷதோபாசம் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா பேசா நோன்பு. இப்போ கூட சிலர் மௌன விரதம்லாம் இருப்பாங்க. அது மாதிரி பேசாமல் இருக்கணும். பேசாமல் இருந்தாவே பல கவலைகள் நம்மளை விட்டு போயிடும். பேசா நோன்பு எப்பன்னா இரவு பகல் சேர்ந்து ஒரு முழு நாள் அளவில் நோன்பு இருத்தல் வேண்டும். நோன்பு இருக்குங்கால் உணவு உண்ணாமலும் நீர் அருந்தாமலும் உயர்ந்த ஆடை அணிகலன்கள் அணியாமலும் நோன்பு காத்தல். ஒரு மாதத்தில் 4 நாட்கள் கடைபிடிக்கப்படல் வேண்டும். எத்தனை நாட்களும் தொடரலாம். சமண பெண்கள் இவ்விரதத்தை அதிக அளவில் மேற்கொள்கின்றன. அதாவது பேசாத நோன்பு சமண துறவிகளாக இருக்கின்ற பெண்கள் அதிக அளவில் இந்த நோன்பை மேற்கொள்ளுகிறார்கள் அப்படிங்கிறது இதிலிருந்து தெரியுது. அடுத்து அதிதி சம்பிவாக விரதம். சமண முனிவர்கள் இல்லறத்தாரிடமிருந்து கற்றுக்கொள்ள வேண்டியது பொருட்களை அழிக்கும் நோன்பினை எடுத்து பின்பற்றி இல்லறத்தார் துறவரத்தாரை போற்ற வேண்டும் என்பது.
அதாவது இல்லறத்தில் இருப்பவர்கள் துறவரம் பூண்டவர்களுக்கு நிறைய உதவிகள் செய்ய வேண்டும். இந்நோன்பு மேற்கொள்ளப்படுகிறது. இப்பொருட்களை முன்கூட்டி அறிவித்து பெறுவது அல்ல, தங்களிடம் இருப்பதிலிருந்து அளித்ததுடன் வேண்டும். சில பொருட்களை துறவிகள் பயன்படுத்தி திரும்ப அளிப்பர். சில பொருட்களை பயன்படுத்தி கொண்டு திரும்ப கொடுத்துடுவாங்க. இவ்விருவகையான அறநெறிகளும் துறவரத்தார் இல்லறத்தார் போற்றி பின்பற்ற வேண்டிய அறநெறிகளாகும். அற ஒழுக்க நெறிகளுக்கே சமணத்தில் முக்கியத்துவம் அளிக்கப்படுகிறது. சடங்கனாச்சாரங்களும் பிற வழிகளில் கடவுளை வழிபடுவதற்கு உரிய வழிகளை அது அறிவிக்கவில்லை. அதாவது கடவுளே இல்லைன்னு சொல்கிறவங்க அதை வணங்குவதற்கான வழிகள், என்னென்ன சடங்குகள் செய்யணும், இந்தந்த சம்பிரதாயங்கள் செய்யணும், அதில் ஒரு அறிவுறுத்தலும் இல்லை. ஏனென்றால் கடவுள் படைப்பு பற்றியும், நாத்திக மதம் இது, கடவுள் படைப்பு பற்றியும் கடவுளின் சர்வ வல்லமை பற்றியும் அதற்கு நம்பிக்கை கிடையாது. அற ஒழுக்க நெறிகளை பின்பற்றுவதன் மூலமே, அற ஒழுக்க நெறிகளை பின்பற்றுவதன் மூலமே அச்சமயத்தின் இறுதி லட்சிய நோக்கான நிர்வாணத்தை அல்லது முக்தி அல்லது மோட்சம் ஆகியவற்றை ஆன்மா அடைந்திடும் என்பதுதான் சமண சமயத்தின் ஒரு முக்கியமான கொள்கை. அடுத்தது மகாவீரரின் அறக்கருத்துக்கள். மகாவீரருடைய அறக்கருத்துக்கள் என்னன்னு பார்ப்போம். அறம் நம்ம திருக்குறளில் பார்த்துருப்போம். அறம் பொருள் இன்பம் அப்படின்னு வீடு அப்படிங்கிற 4 தலைப்புகளில் திருவள்ளுவர் எழுதியிருப்பார். அதில் மிக முக்கியமானது அறம். ஔவையாருடைய இதில் கூட அறம் செய்ய விரும்பு, ஆத்திச்சூடியில் வர்றது அறம் செய்ய விரும்பு அப்படிங்கிறது தான் முதல் குறள். அறமே தலை சிறந்த மங்களமா. அறம் என்பது அகிம்சையும் புலனடக்கமும் தவமும் ஆகும். எவர் மனத்தில் அறம் உள்ளதோ அவரை தெய்வங்களும் வணங்குகின்றன. போதுமா? நீங்கள் தெய்வங்களை போய் வணங்க வேண்டியதில்லை, தெய்வமே உங்களை வணங்கும் அப்படின்னு சொல்ல வர்றார். ஓகேவா? அப்புறம் சிறிதோ பெரிதோவான எந்த உயிரையும் கொல்லாமையும் பிறர் பொருளை அவரை கேளாமல் எடுத்துக்கொள்ளாமையும் நம்பிக்கை துரோகம் என்ற அசத்தியம் புரியாமையும் என்ற இவையே தம்மை அடக்கியவர்களின் அறக்கருத்துக்கள். சாதுக்கள் இத்தகைய அறக்கோட்பாடுகளையே கடைப்பிடிக்கிறார்கள். இதெல்லாம் அந்த புக்கில் இருக்கிற மேற்கோள்கள் கொடுத்துருக்காங்க. இந்த புத்தக நூல்களை, சமண சமய நூல்களை, அறநூல்களை படித்தீர்கள் என்றால் உங்களுக்கே புரியும்.
சமண சமயத்தை சார்ந்தவர்கள் ஜெயினிசம் தமிழில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு மிகவும் ஒரு உபயோககரமான வீடியோ இது. படித்து பாருங்கள். நீங்கள் படிக்க தவறிய பல விஷயங்களை நான் இந்த வீடியோவில் போடுறேன், படிங்க. மற்றவங்களுக்கும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். அறம். அடுத்தது அஹிம்சை, கொல்லாமை. இது ஒரு மிகப்பெரிய வரம் நம்முடைய இந்தியாவுக்கு. பகைவனோ நண்பனோ வேண்டியவனோ எல்லா உயிர்களையும் எல்லா மனிதரையும் ஒன்று போல மதித்து எல்லோரையும் நாமாக கருதலே அஹிம்சை. அஹிம்சைனா என்ன? கொல்லாமை மட்டுமல்ல, எல்லாரையும் நம்மை போலவே மனிதர்களைப் போல நடத்துதல். ஆயுள் முழுவதும் எவ்வுயிருக்கும் மனம் மெய் மொழிகளால் துன்பம் தராது எவருக்கும் எதற்கும் இம்சை விளைவிக்காது இருத்தல் உண்மையில் மிகவும் கடினம். அதில் ஒரு இதில் கூட வரும், ஒரு தேவார பாடலில் கூட, அது அப்புறம் பார்க்கலாம். நான் உங்களுக்கு இந்துயிசம் சொல்லும்போது அதனுடைய நல்ல ஒரு கருத்துக்களை சொல்கிறேன். இப்போ நம்ம சமண மதத்தை பற்றி பேசிகிட்ருக்கோம். அறம், அஹிம்சை, அடுத்தது புலனடக்கம். இவ்வுலகில் புலனடக்கத்தோடு வாழ்பவனை எப்பொழுதும் விழிப்புடன் இருப்பவன். புலன் என்பது புலன் ஐம்புலன்கள், அதனை அடக்கி ஆள்வது. அவன்தான் மிக உயர்ந்த மனிதன் அப்படின்னு சொல்லப்படுகிறது. புலனடக்கம் வேண்டுபவன் இச்சை, பொய், திருட்டு, பிறன்மனை விழைதல், இன்பத்தில் ஆசை, பேராசை ஆகியவற்றை விற்று விடுவான். புலன் அடக்கம், அதாவது ஐம்புலன்களையும் அடக்கினால் இவையெல்லாம் வராது. தவம் இரண்டு வகையினது என்று கூறப்பட்டிருக்கிறது. அவை புறத்தவம், அகத்தவம். தவம் செய்யறது கூட இரண்டு வகைப்படும், புறம் அகம் என்று. புறத்தவம் 6 வகையானது, அகத்தவமும் 6 வகையானது. எப்படி அப்படின்னா, புறத்தவமும் அகத்தவமும் 6 வகையானது என்று சொல்லுகிறார் மகாவீரர். புறத்தவம் என்பது உணவு கொள்ளாமை, வயிற்றை காய விடுதல், ஐயம் ஏற்றல், ருசியான உணவை மறுத்தல், உடலை வாட்டுதல் என்பன. எல்லாம் எவ்வளோ கஷ்டம் பாருங்க. இந்த மாதிரி புறத்தவம் செய்ய வேண்டும். அகத்தவம் என்பது பிராயச்சித்தம், வினயம் அல்லது பணிவு, வையாவிருத்தியம் அல்லது தேவர், குரு, அறம் ஆகியவற்றிற்கு பணிபுரித்தல், நற்பயிற்சி, தியானம், தன் ஆன்மாவில் ஆழ்ந்து இன்புறல் என்பவை புறத்தவம். இப்படி புறத்தவம், அகத்தவம், அகமென்றாலே மனதிற்குள், இந்த மாதிரி பல தவங்கள் இருக்கின்றன.
தலை சிறந்த அறத்திற்கு 10 அங்கங்கள் உண்டு. தவம் எதுவாக இருந்தாலும், புறத்தவமாக இருந்தாலும் அகத்தவமாக இருந்தாலும் தலை சிறந்த தவத்திற்கு 10 வகை அங்கங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. தலை சிறந்த தவத்திற்கு 10 அம்சங்கள் உண்டு. அவையாவன: புறத்தவத்தில் நம்பர் 1 சகிப்புத்தன்மை. சகிச்சுக்கணும், எதுக்கும் கோபமே வரக்கூடாது, பொறுமையாக இருக்கணும். கோபம் உருவாகவே கூடாது. நம்மை அறியாமல் கோபம் வந்து விடுகையில் அதை நம் விவேகத்தாலும் பணிவினாலும் முனை மழுங்கச் செய்து விட வேண்டும். நம்ம அறியாமல் கூட நமக்கு கோபம் வரக்கூடாது. அப்படியே வந்தாலும் யோசித்து நம்ம அறிவால் அந்த கோபத்தை முளையிலேயே கிள்ளி எறிந்துடணும் அப்படிங்கிறாங்க. நாம் நமக்கு கோபம் வருவதற்கான காரணங்களை தேடி காணவும், கோபத்தினால் விளையும் தீமைகளை குறித்து சந்திக்கவும், பிறரது அறியாமையை கண்டும் காணாதது போல் இறந்து விடவும், சகிப்புத்தன்மையால் விளையும் நன்மைகளை எண்ணி பார்க்கவும் வேண்டும். அப்படி கோபம் வந்தால் என்னென்ன நினச்சிக்கணும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ஓகேவா? கோபம் வரக்கூடாது. அப்படியே வந்தாலும் நம்ம என்ன செய்யணும்? சகிப்புத்தன்மை. இன்னொன்று, நாம் இப்படி துறவியாக இருக்கிறதுனால நமக்கு கிடைக்கின்ற அந்த பலன்களை எண்ணி பார்க்க வேண்டும். அப்படி எண்ணி பார்த்தா நமக்கு அந்த கோபம் போயிடும் அப்படிங்கிறாங்க. இளகிய மனம். மனம் இளகி இருக்க வேண்டும். நாம் பிறருடன் பணிவுடன் பழகி வரவும் வேண்டும். இளகிய மனம் அதாவது கருணை, எல்லாத்து மேலேயும் கருணையே உருவாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆர்ஜவம். ஆர்ஜவம்னா என்னன்னா மன தூய்மை. மனதில் தோன்றுவதை வாயால் சொல்லவும் சொல்லில் வண்ணம் செயல்படவும் வேண்டும். சொல்லில் அதாவது என்ன சொல்லணுமோ அதை செய்யணும். ஓகேப்பா? வெளியில் ஒன்று சொல்லிட்டு அதை பற்றி சிந்திக்காமல் அதை செய்யாமல் இருக்கக்கூடாது. என்ன சொல்கிறோமோ அதை செய்யணும். அதுதான் ஆர்ஜவம். சௌசம். மனத்தில் எத்தகைய ஆசைக்கும் இடம் அளிக்காமை, எதிலும் உடலில் கூட பற்றோ பாசமோ இல்லாதிருத்தல். மனத்தில் ஆசையே இருக்கக்கூடாது, எந்த பற்றும் இருக்கக்கூடாது, எந்த பாசமும் இருக்கக்கூடாது. அவர்கள்தான் துணிந்தவர்கள். எல்லாவற்றையும் துணிந்து முற்றிலும் துறந்தவர்கள் தான் முனிவர்கள். ஓகேவா? அப்படி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அப்புறம் பிறகு சத்தியம், உண்மை பேசுதல், பிறருக்கு தன்மையானவற்றை சொல்லுதல், அளந்து குறைவாக பேசுதல். நிறைய பேசக்கூடாது, அதாவது லெஸ் டாக் மோர் ஒர்க் அப்படிம்பாங்க. அதே மாதிரி உண்மை மட்டும் பேசுங்க, அளவாக பேசுங்க, அனாவசியமாக பிறர்கிட்ட பேசாதீங்க. அவங்களுக்கு தேவையில்லாதவங்கள நீ பேசாத, உனக்கு என்ன தேவையோ அதை மட்டும் அளவாக பேசு அப்படிங்கிறாங்க. சம்யமம், மன மெய் மொழிகளை அடக்குதல், தன் வயதில் வைத்து கொள்ளுதல். மனசா வாச்சா அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி மனதாலும் வாக்கியத்தாலும் உடலாலும் தன் வாக்குகளை தன்வயப்படுத்தி வைத்து கொள்ளுதல். எந்த ஒரு வாய் சவடாலும் விடக்கூடாது அப்படிங்கிற. தவம், தீய மாசுள்ள வழிகளில் இறங்காதிருத்தற்கு தேவையான பலம் பெற வேண்டி தவம் புரிதல். தவத்திற்கே ஒரு தவம். இது எப்படி பாருங்க, நீங்கள் தவம் இருக்கணும்னா தீய மார்க்கத்தில் வழியில் இறங்காமல் இருப்பதற்கு தேவையான பலம் பெற வேண்டி தவம் புரிதல். தியாகம் அடுத்தது. தகுதியுள்ளவர்களுக்கு அறிவையும் ஆதரவையும் உணவையும் மருந்து முதலிய நல்ல பொருட்களையும் அளித்தல். இதெல்லாம் தியாகத்தில் சேர்ந்துரும் இல்லையா? நல்ல பொருட்களை அளிப்பது இது ஒரு தியாகத்தில் சேர்ந்தது அப்படிங்கிறாங்க. ஓகேவா? அப்புறம் அரிஞானதா, எப்பொருட்களின் மீதும் எந்த ஒரு பொருளின் மீதும் ஆசை கொள்ளாமை. எந்த பொருள் மேலேயும் ஆசை வச்சுக்க கூடாது. விரதம், அந்த கொள்ளாமையான மௌன விரதம் மேற்கொள்ளுதல். பிரம்மச்சரியம், நற்குணங்களில் பழகிக்கொண்டே இருந்து தன் தூய்மை சிறிதும் கெடாது பார்த்து கொள்ளுதல். இது தலையாய ஒரு தவம். 5 பெரும் விரதங்கள் அப்படின்னு சொல்கிறது உமாஸ்வாதி எழுதிய தத்துவார்த்த சூத்திரம். இதெல்லாமே அந்த புக்கில் வருது, நீங்கள் பாருங்கள். அப்புறம் விரதம் என்றால் என்ன? விரதம்னா என்ன சொல்கிறீங்க? இன்னா செய்தல், உண்மையல்லாதவற்றை கூறல், களவு, கேடான நடத்தை, நினைவுகள் ஆகியவற்றிலிருந்து விலகி இருத்தலே விரதம் எனப்படும். இதுதான் விரதம். என்னென்ன விரதம்? 10 விரதம் சொல்கிறாங்க இல்லையா? இதில் என்னென்ன விரதம்னா என்ன அப்படின்னா இதெல்லாம் தான். இவற்றிலிருந்து நாம் ஒரு சிறிது விலகுதல் அனுவிரதமும், இவற்றை அறவே ஒழித்தல் மகாவிரதமும். அனுவிரதம்னா இதிலிருந்து சிறிது விலகி இருத்தல், ஆனால் மகாவிரதம் வந்து முற்றிலுமாக ஒழித்தல்.
இல்வாழ்வோர் அணுவிரதம் கடைப்பிடிக்க முனிவர்கள் பெரும் விரதங்களை கடைப்பிடிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இன்னும் என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாமா? வாங்க. 5 பெரும் விரதங்கள் என்னென்னு பார்க்கலாமா? வாங்க. அஹிம்சை, உண்மை, திருடாமை, வெவ்வாமை, பிரம்மச்சரியம். ஒவ்வொரு விரதத்திலும் 5 உட்பிரிவுகள் இருக்கின்றன. இவைதான் 5 விரதங்கள். அஹிம்சை உட்பிரிவு. பந்தம் எந்த பிராணியையும் அது விரும்பும் இடத்திற்கு செல்ல விடாமல் தடுத்தலும் கட்டி போடுதலும். இப்போ பெட்ஸெல்லாம் வளர்க்குறாங்க வீட்டில், அதெல்லாம் அஹிம்சையினுடைய உட்பிரிவு தான். அது சுதந்திரமாக இருக்க விரும்பும், ஆனால் இவங்க வீட்டில் வச்சுட்டு அதை வளர்ப்பாங்க. அப்படியெல்லாம் இருக்கக்கூடாது அப்படிங்கிறாங்க. வதம், தடியினாலோ சவுக்கு முதலியவற்றாலோ அடித்து வதைத்தல், இந்த மாதிரி பண்ணக்கூடாது. சவிச்சேதம், காது மூக்கு தோல் முதலியவற்றை துளையிடுதலும் அறுத்தெறிதலும் சவிச்சேதம். அதிபாரக ஆரோபணம், மனிதன் மீதும் விலங்குகள் மீதும் அதன் தன் சக்திக்கு அதிகமான சுமையை ஏற்றுதல். நம்ம பார்த்துருப்போம், குதிரை கழுதை போன்ற மாடு போன்ற விலங்குகள் மீது அதிக பாரத்தை சுமையை ஏற்றி மனிதன் கொண்டு போகிறத பார்ப்போம். அது மாதிரி செய்யக்கூடாது. அன்னபான நிரோதம், உணவு கொள்ளவும் நீர் அருந்தவும் முடியாமல் தடுத்தல், மற்றவங்கள இதை தடுக்கக்கூடாது. இது தத்துவார்த்த சூத்திரம், இந்த புக்கில் இருக்குது, நீங்கள் பார்க்கலாம். அப்புறம் உண்மை உட்பிரிவுகள் என்னென்ன இருக்குன்னு பார்ப்போம். மித்தியோபதேசம், பொய்யாகவும் புனைந்தும் விஷயங்களை கூறி பிறரை வழித்தவரச் செய்தல். பொய் கூறி கூடவே இருப்பாங்க, ஆனால் அவங்களுக்கு குழி பறிப்பாங்க. முன்னாடி ஒன்று பேசுவாங்க, பின்னாடி ஒன்று பேசுவாங்க. இது எல்லா இடத்துலையும் இருக்குது. பொதுவாக ஒருத்தன் பணக்காரன் செல்வ செழிப்போடு இருக்கிறான் அப்படின்னா அவனுக்கு எதிரி கூடவே இருப்பான். அவங்கக்கிட்ட நல்லதாக பேசுகிற மாதிரி பொய்யுரைத்து அவர்களிடமிருந்து அந்த பணத்தை பிடுங்க என்ன செய்யணுமோ எல்லாம் செய்வாங்க. நிறையா பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு நான் சொல்ல வேண்டியதே இல்லை. அந்த காலத்தில் கம்மியாக இருந்திருக்கலாம், அதுக்காக தான் இந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எல்லாம் வச்சுருக்காங்க. ஆனால் இதெல்லாம் படிச்சிங்கன்னா அவங்களுக்கே புரியும் இப்போ யார் யார் என்னென்ன பண்ணுறாங்க. ரகசிய அபியாக்கியானம், ரகசியம் வேடிக்கையாக கணவன் மனைவியையும் நண்பர்களையும் ஒருவரை மற்றிடமிருந்து பிரித்தல், பிறர் பார்க்கையில் இன்னொருவர் மீது குற்றம் சுமத்துதல். இந்த மாதிரி இதுக்கு பேர் என்ன? அபியாக்கியானம். அதாவது ஒருவரை ஒருவர்கிட்ட பிரிக்கிறது, மற்றவங்கள மேலே குற்றம் சொல்கிறது.
கூடலோக்கிரியை, முத்திரை, கையெழுத்து முதலியவைகளை கொண்டு பொய்ப்பத்திரங்கள் தயாரித்தலும் கள்ள நாணயம் அச்சிடுதலும் இதெல்லாம் கூடாதுங்க. இப்படியெல்லாம் என்னென்ன நடக்குது இந்த கலிகாலத்தில். இதையெல்லாம் அப்போவே 2000 3000 வருடங்களுக்கு முன்னையே இப்படியெல்லாம் நடக்கும்னு நினச்சி தான் எழுதி வச்சிருக்கிறாங்க. அப்போ நியாசாபகாரம், ஒருவர் தன்னிடம் வைத்திருக்க பொருட்களை போன பொருளின் ஒரு பகுதியையோ முழுவதையுமோ விழுங்கி விடுதல். ஒருத்தர் வச்சுட்டு போகிறார் சொத்து தன் மகனுக்குன்னு, அவருக்கு தெரியாமல் பொய் கையெழுத்து போட்டு பொய்யான பத்திரம் ரெடி பண்ணி அதை பிடுங்கிக்குவாங்க. அது மாதிரி செய்யறதும் கூட கூடாது அப்படிங்கிறாங்க. எல்லா மதமுமே நல்லது தான் சொல்லுது, நல்லது தான் செய்யறது. மதத்தின் பேரால் வேஷம் போடுறவங்கெல்லாம் இதைத்தான் செய்கிறாங்க. பாருங்களேன் நீங்களே. சாக்கார மந்திர பேதம், இருவரிடையே உள்ள நட்பை கெடுப்பதற்காகவே கோள் சொல்லுதல். அதான் சொன்னேனே, ஒருத்தரை பற்றி போய் கோள் சொல்கிறது. பிறரது ரகசியத்தை அம்பலமாக்குதல், இது தத்துவார்த்த சூத்திரத்தில் வருது. திருடாமையில் இருக்கிற உட்பிரிவுகள். தேன பிரயோகம், ஒருவரை திருடுமாறு தூண்டுதலும் இன்னொருவரின் மூலம் ஒருவரை திருட ஏவுதலும் திருடனை ஆதரித்தலும், இதெல்லாமே திருடாமையில் வர உட்பிரிவுகள். விருத்த ராஜ்யாதிக்கிரமம், இரு நாடுகளிடையே உள்ள ஏற்றுமதி இறக்குமதி விதிகளை மீறி அவற்றிற்கு செலுத்த வேண்டிய வரிகளை செலுத்தாது தப்புதல். இப்போ நிறைய பேர் இந்த டேக்ஸ்லேருந்து எப்படி காசு இருக்கும் கட்டுறதுக்கு மனசு வராது, அந்த மாதிரி இருக்கிறது. தேனி ஆஷ்ருதானதம், நாம் எவராலும் நம் அனுமதி இல்லாமலும் ஒருவர் திருடி கொணர்ந்த பொருளை வாங்கி கொள்ளுதல். அது மாதிரி திருடன் கொண்டு வந்து கொடுக்குறான்னா அதை வாங்கக்கூடாது. ஹீனசீக மனோன்மானம், படிமரக்காலிலும் தராசு படிக்கல்லிலும் பிரித்து கொடுப்பதிலும் திருட்டுத்தனம் செய்து பொருட்களின் அளவை குறைத்து விற்றல். பிரதிருபாக விவகாரம், உண்மையான பொருளுக்கு பதிலாக போலிகளை தயாரித்து விற்றல். இது மாதிரி நிறைய நடக்குது, இப்போ நீங்களும் பார்த்துருப்பீங்க. வவ்வாமை உட்பிரிவுகள், இடம் பொருள்களின் அளவை மீறுதல், விவசாயத்திற்கு தகுதியுள்ள நிலத்தின் பொழிவை மாற்றி போடுதல், வீட்டின் கொல்லை வாசல் ஆகியவற்றின் வேலியையும் சுவரையும் நகர்த்தி அடுத்த வீட்டு நிலத்தை ஆக்கிரமித்தல், இதெல்லாமே இப்போவே நடக்குது. பொன் வெள்ளியின் அளவுகளை மீறுதல், பொன் வெள்ளி ஆகியவைகளை எடை போட்டு விற்கையில் அளவை குறைத்து கொடுத்தல், ஏவலர்களின் அளவை மீறுதல், குறிப்பிட்ட அளவு ஏவலர்கள் வைத்துக்கொள்வது என்ற விரதம் ஏற்றிருந்தும் அதிகமானவர்களை நியமித்தல்.
வீட்டு சாமான்களை அளவை மீறுதல். துணிமணிகள், பாத்திரம், பண்டங்கள் ஆகியவற்றின் விஷயத்தில் ஏற்றுள்ள விரதத்தை மீறி அதிகமாக வைத்து கொள்ளுதல், உபயோகித்தல். இது கூட பாருங்கள், சமண சமயத்தில் அளவுக்கு அதிகமாக எதையும் வச்சுக்காத அப்படின்னு அப்போவே இந்த விதிமுறைகளை எல்லாம் உண்டாக்கியிருக்காங்க. இப்போ அதை வந்து நிறைய பேர் ஃபாலோ பண்ணுறாங்களா அப்படிங்கிறது நமக்கு தெரியலை. அவங்கவுங்க மனசாட்சி பிரகாரம் அவங்க நடந்துக்கிட்டாவே போதும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் சமண சமயத்தின் தொடர்ச்சியாக நம்ம பார்த்துட்ருக்கோம். இன்னும் நான் உங்களுக்கு வந்து இந்த மதங்களினுடைய Phylosophy & Religion அதை வந்து உங்களுக்கு நான் சொல்ல ரெடியாக இருக்கேன். ஆனால் என்னென்னா, என்னுடைய வாட்ச் ஹவர்ஸ் குறைஞ்சிட்டே வருது. யாரும் வந்து இன்ட்ரெஸ்ட்டாக பார்க்குறதில்ல. ஏன்னா இப்போ இது நியூஸ் பேப்பர் மாதிரி ஆயிடுச்சு யூடியூப்பு. வேண்டிய அது என்னென்னமோ வருது, அதைத்தான் பார்க்குறாங்களே தவிர மக்கள் நம்மள என்ன மாதிரி இந்த டீச்சிங் டுட்டோரியல்ஸ் போடுறவங்கெல்லாம் நிறையா பார்க்குறதில்ல. வாட்ச் ஹவர்ஸ் குறைஞ்சிட்டே வருது. இன்னும் கொஞ்ச நாள் போனால் யூடியூபே என்னுடைய வீடியோஸ் எல்லாம் டினை பண்ணிடுவாங்க. சரி, இருக்கிற வரைக்கும் நான் போடுறேன், பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறுபடியும் அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். பை.